சின்ன பொண்ணு, இந்த ஆளு பார்வையே சரியில்லை. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இவங்கிட்ட இருந்தா நம்ம பணத்தை வாங்கணுமா? எதுக்கோ கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணிக்கியா.
அட என்னங்க நீங்க, இந்த ஆள் பார்வையா முக்கியம்? அவன் எப்படி பார்த்தா நமக்கு என்ன? நமக்கு இப்போ வேண்டியதெல்லாம் பணம் தான் முக்கியம். வீட்டை திருப்பணும்ல, நமக்கு இது தவிர வேற வழி இல்லை. பாத்துக்கிடுங்க, எப்படியாச்சும் பணத்தை வாங்கிட்டு போய் வீட்டை திருப்புவோம். வாங்கி முடிட்டு அமைதியா இருங்க. எதுவா இருந்தாலும் எங்க ஆட்சி பாத்துக்கிடுவாங்க. நீங்க அதை பத்தில கவலைப்படாதீங்க.
எப்பா கந்து வட்டி கோவிந்தா, இப்படி கவனம் இருந்தா என்ன பார்த்தா? அவசரமா 3 லட்ச ரூபாய் தேவைப்படுதுப்பா. நீ என்னடானா இப்படி எங்க மூச்சு முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு கிடக்கிய? முடியுமா முடியாதாப்பா?
இங்க பாருங்க ஆச்சி, 3 லட்சம் இல்ல 30 லட்சம் ஆனா கூட 3 நிமிஷத்துல கொண்டாந்து கொடுத்துருவேன். அது எனக்கு ஒரு ஜுஜிபி வேட்ரு பாத்துக்க. பணம் காசுன்னா பாக்கு பத்துல மாதிரி மடிச்சு வாயில போட்டுக்கிட்டு போயிட்டே கிடப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு ஜுஜிபி மேட்டரு. நான் வந்து எதை பத்தி யோசனை பண்றேன்னா, நீ ஏற்கனவே 1 லட்ச ரூபாய் கடனை வாங்கி போட்டு அதுக்கே ஒழுங்கா வட்டி கட்டாம கிடக்கீங்க. இப்ப 3 லட்ச ரூபாய் பணம் வேணும்னு 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு வந்திருக்கீங்களே, நான் எந்த மூஞ்சியை நம்பிக்கிட்டு 3 லட்ச ரூபாய் கொடுக்கறது?
அண்ணாச்சி, அதுக்குன்னு நாங்க என்ன வேற மூஞ்சியை வாடகை வாங்கிக்கிட்டு வர முடியும்? எல்லாம் இந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டே குடுங்க.
முடியாதுமா. உங்க ஆட்சி 1 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கே மாசம் மாசம் வட்டி கட்ட முடியாம கஷ்டப்பட்டு கிடக்கு. எது கிளவியா இருக்குவே, நானும் கம்முன்னு எதுவும் பேசாம கிடக்கேன். இதுவே ஒரு குமரியா இருந்துச்சுன்னு வச்சுக்கியா.
அண்ணாச்சி
அவசரப்படாதே, வாய்க்கு வந்தபடி நல்லா திட்டி விட்டுருவேன்னு சொல்ல வந்தேன். ஏதோ வயசான காலத்துல இந்த கிழவி உன் கிடக்கேன்னு கம்முன்னு கிடக்கேன். அன்னைக்கு அதுவும் எல்லாமே என் காலில் ஊந்து கரெக்டா வட்டியை கட்டுறேன்னு சொல்லிச்சு. அதனால என் கம்முன்னு கிடக்கேன். ஆனா இது நாள் வரைக்கும் வட்டியும் வரல, அசலும் வரல. இதுல வேற 3 லட்சம் வேணும்னு 3 பேர் வந்து நிக்கீங்க.
ஐயோ அண்ணாச்சி, அதெல்லாம் எங்களை நம்பி கொடுங்க. எங்க ஆட்சிக்கும் சேர்த்து நானே கூடிய சீக்கிரத்துல கடனை அடைச்சு போறேன். தயவு செஞ்சு நம்புங்க. எங்களுக்கு இப்போ அவசரமா பணம் தேவைப்படுது. அதனால தானே உங்களை பாக்குறதுக்காண்டி ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு 6 மணிக்குள்ள எங்களுக்கு கண்டிப்பா பணம் 3 லட்ச ரூபாய் தேவைப்படுது பாத்துக்கங்க. தயவு செஞ்சு முடியாதுன்னு சொல்லாதீங்க அண்ணாச்சி. ஒரு 3 மாசமோ இல்ல 4 மாசமோ டைம் கொடுங்க. எப்படியாச்சும் நான் உங்க கடனை அடைச்சு போறேன். நம்பிக்கை வைக்க அண்ணாச்சி. ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கை ரொம்ப முக்கியம் பாத்துக்கோங்க. யானைக்கு எப்படி தும்பிக்கை முக்கியமோ அந்த மாதிரி மனுஷனுக்கு நம்பிக்கை முக்கியம் இல்லையா? சொல்லுங்க அண்ணாச்சி, சொல்லுங்க.
என்னது நம்பிக்கை தும்பிக்கையா? அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லம்மா. மாசம் 1ஆம் தேதி ஆனா கரெக்டா வட்டி வந்துடணும். அசலு வட்டி இதுதான் எனக்கு முக்கியம். ஐயா பெரியவரே, அதான் நாங்க பணத்தை கட்டிடுறோம்னு சொல்லுறோம்ல, கொஞ்சம் பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடுங்களேன்.
ஆமாப்பா கந்து வட்டி கோவிந்தா, அது என் பேட்டி சொல்லுதல்ல, கரெக்டா மாச்சம் மாச்சம் கணக்கு வந்து தீத்து விட்டுறேனே. அப்படி ஏன்பா இப்படி யோசிக்கிற? உன்னையத்தான் மழை போல நம்பி கிடக்கும் பார்த்துக்க. முடியாதுன்னு சொல்லாதுப்பா. என் பேரனு பேத்தியும் உன்னைத்தான் நம்பிக்கிட்டு ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்திருக்காங்க. அவங்கள கையை விட்டுறாதுப்பா சாமி. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்பா.
இந்தா கிளவி, ஆவுனா ஒண்ணு கால் விடுற, இல்ல கையை எடுத்து கும்பிடுற, கேட்ட கடவுளுன்ற. இங்க ஒரு நான் ஒன்னும் கடவுள் இல்லை, காசு குடிக்கிற தொழில் வச்சிருக்கேன் அம்பிட்டுதான் சொல்லுவேன். இங்க வருமா, இந்த ஊருக்குள்ள என்னை பத்தி நல்லா விசாரிச்சு வச்சுக்கிட்டியா? ஏன்னா நான் ரொம்ப மோசமானவன் பத்திக்க, கேடு கட்ட ஊடு கட்ட ரவுடி. பாக்குறதுக்கு வேணா கொஞ்சம் சாதுவா இருக்கலாம், ஆனா ரொம்ப பயங்கரமானவன், மோசமானவன். இந்த ஊருக்குள்ள எனக்குன்னு ஒரு தனி பேரே கிடக்கு பாத்துக்க. தெரியலனா உன் ஆட்சிக்கிட்ட கேட்டு வச்சுக்க. ஏன்னா உன் ஆட்சிக்கு நான் யாருன்னு என்னை பத்தி எல்லா விவரமும் அவங்களுக்கு தெரியும். இந்த ஊருக்குள்ளேயும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு நல்லா விசாரிச்சு வச்சுக்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, எனக்கு மாசம் மாசம் கரெக்டா வட்டி வரணும். வரலன்னா வீடு புகுந்து இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு போயிடுவேன். அப்படிப்பட்ட மோசமான ஆளு, புரிஞ்சுதா?
ஐயோ அண்ணாச்சி, உங்களை பத்தி நான் அத்தனை கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன். நீங்க ஒரு சொக்க தொங்கம், கருப்பு தங்கம், கையில காய்ச்சி வச்சிருக்கிற வெண்கல பதக்கம்னு ஊருக்குள்ள 10 பேரை 10 விதமா பேசிக்கிறாங்க. எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. நான் சொன்ன மாதிரி கரெக்டா உங்களுக்கு வட்டியை கொடுத்துருவேன், நம்பிக்கையோட இருக்கிய.
சரி சரி, எல்லாரும் வந்து பேசுறதுனால நான் ஒத்துக்கிறேன். அப்ப எப்படி கேட்டா?
3 லட்சம் அண்ணாச்சி, 3 லட்சம் தான்.
3 லட்சத்துக்கு 30 சைபர்ல ஒரு 4 சைபரை குறைச்சிக்கிட்டு 5 6 7 8 9 10. ஓகே. சின்ன பொண்ணு, இந்த ஆளு என்னன்னா 3 லட்சத்துக்கு 30 சைபர்னு சொல்றான். சரியான முட்டா பையனா இருப்பானோ? எனக்கு என்னமோ பயமா இருக்கு பாத்துக்க. கணக்கு வழக்கே தெரியாதவங்கிட்ட எல்லாம் காசு வாங்க வந்திருக்கோம், எதுக்கு உஷாரா இரு.
நீங்க வேறங்க, முட்டா பையனா இருந்தா நமக்கு தான் ரொம்ப ஈஸி. கவலைப்படாதீங்க, கம்முனு இருங்க.
இந்தாமா 3 லட்ச ரூபாய் வாங்குறீங்க, முன் பணமா ஒரு 60,000 ரூபாய் கொடுத்துட்டு 3 லட்ச ரூபாய் எடுத்துக்குங்க.
என்னது 3 லட்சத்துக்கு முன் பணம் 60,000 தரணுமா?
ஆமா, இந்தா நகை கடையில போய் நகையை அடகு வைக்கிறேன். அப்ப அவன் மொதல் மாசம் வட்டியை புடிச்சு கொடுத்தாலே மிச்ச காசு தரான். அதே மாதிரி தான் இதுவும். என்ன பண்ணு, 3 லட்சத்துல 60,000 புடிச்சுக்கிட்டா அப்ப 3 லட்சம் பணமே வராதே, இப்ப என்ன செய்யறது?
சரிங்க அண்ணாச்சி, 3,60,000 ரூபாய் போட்டுக்குங்க. 60,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு 3 லட்ச ரூபாய் கொடுங்க. எங்களுக்கு ரவுண்டா 3 லட்ச ரூபாய் தேவைப்படுது.
சரி சரி சரி, மாசத்துக்கு கரெக்டா வட்டி வந்துடும் பாத்துக்க. வட்டி எவ்வளவு தெரியுமா? 100க்கு 5 ரூபாய்.
என்னது 5 ரூபாவா? இது என்ன அநியாயமா இருக்கு? யோ, என்ன அநியாயமா இருக்கு? 5 ரூபா வட்டியை கொடுத்து அதிக வட்டியை கொடுக்குறவோ? எல்லாரும் 100க்கு 2 ரூபாய் தான் சொல்லி வட்டியை வெளியே விட்டுட்டு இருக்காங்க. நீ என்ன 5 ரூபாய் விற்கிற? இதெல்லாம் அநியாயம் பாத்துக்கியா.
என்னம்மா பணத்தை வாங்குறதுக்கு முன்னாடி சத்தம் அதிகமா இருக்கு. இங்க வரு, அவசரமா 3 லட்ச ரூபாய் பணம் வேணும்னு 3 பேர் ஓடி வந்துருக்கீங்க. இங்க வரு, 5 ரூபாய் வட்டிங்க, இஷ்டமா இருந்தா வாங்கு, கஷ்டமா இருந்தா கிளம்பி போ. வெளியே இருக்கிற 2 ரூபாய் வட்டி விற்பான், 1 ரூபாய் கூட விற்பான், அதான் அவன் யோகித. இது கந்து வட்டிக்குன்னு தனியா ஒரு கட்டின கட்டி உட்காந்துட்டு கிடக்க பாத்துக்க. இது நான் வட்டிக்கு விடுற ஆபிச்சு. இங்க இப்படித்தியா அமௌண்ட்டுக்கு ஏத்த மாதிரி வட்டியோட பர்சன்டேஜ் அதிகமாகவும் குறைவாகும். உனக்கு வேணா வாங்கிக்க, வேணா கிளம்பி போ. சின்ன பொண்ணு, பத்திரம் பத்திரம், வீடு பத்திரம் வேணுமே, கொஞ்சம் பத்துமா பேத்து பேசு.
என்னங்க 5 ரூபாய் வட்டினா எங்கேயோ போகுமே.
அதுக்கு என்ன பண்றது, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், வேற வழியே இல்லை, வாங்கிட்டு போய்த்தானே ஆகணும். 6 மணிக்குள்ள பத்திரத்தை மீக்கணும்ல. பத்திரமா பியாசு, பார்த்து பத்திரம் பியாசு.
எப்பா கண்ணு வட்டிக்காரா, என்னப்பா இது? 1 லட்ச ரூபாய்க்கு என்கிட்ட 2 ரூபாய் வட்டி கொடுத்துட்டு என் பேத்திக்கிட்டே 5 ரூபாய்க்கு வட்டி கேக்குறியப்பா, இது என்ன அநியாயமா இல்லையாப்பா?
இந்தா ஆச்சி, இன்னும் பணமே வாங்கல, அதுக்குள்ள உன் பேத்தி ஆச்சி போச்சுன்னு கத்துது. என்ன இது? பொண்ணுனா கொஞ்சம் பொறுமை வேணும் பாத்துக்க. நம்பிக்கிட்டுலாம் இப்படி குடல வசதி பேசினா ஒழுங்கா ஊடு போய் சேர முடியாது. ஒழுங்கா உன் பியாத்துக்கிட்டு சொல்லி வைக்கி. பணத்தை வாங்கும் போது எப்படி பார்த்து பக்குவமா பேசுறோமோ அதே மாதிரி மரியாதை கடைசி வரைக்கும் கிடக்கணும். இல்லாட்டி வேற மாதிரி ஆயிடும். வேற மாதிரி வேற மாதிரி.
சரிங்க அண்ணாச்சி, தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சு கொடுங்க. 5 ரூபாய் வட்டிக்கே நீங்க பணத்தை கொடுங்க சீக்கிரம்.
இப்பதான் 5 ரூபாய் வட்டி அநியாய வட்டி அப்படி இப்படின்னு கத்துன, இப்ப என்ன பணத்தை மறுபடியும் கேட்கருவா?
ஷப்பா, இந்த ஆளு வேற நம்ம அவசரப்படியாம கடுப்பேத்துறானே. இங்க பாருங்க அண்ணாச்சி, என்ன அது ஏதுன்னு உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. எங்களுக்கு அவசரமா இப்ப பணம் தேவைப்படுது, அதுக்கு தான் உங்ககிட்ட வந்திருக்கோம். சரிங்களா? நீங்க சொன்ன மாதிரி 5 ரூபாய் வட்டிக்கு சீக்கிரமா பணத்தை ரெடி பண்ணி கொடுங்க. நாங்க 6 மணிக்குள்ள வீட்டுக்கு போய் ஆகணும். எங்க அவசரம் உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியலையே.
அவசரமா? அதுக்கு எதுக்குமா ரொம்ப அவசரப்படாத. இங்கதான் உள்ள பாத்ரூம் கட்டி தான் வச்சிருக்கேன். பல பலன்னு நல்லா கிளீனா தான் கிடக்கும். வேணும்னா ரொம்ப அவசரம்னா போயிட்டு வா போ.
என்னங்க நீங்க பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போங்க. இன்னைக்கு இந்த ஆளு மண்டையை பொழக்கிறது கன்ஃபார்ம். பொழந்துட்டு தான் நான் வருவேன், பாத்து கொடுங்க.
ஐயோ சின்ன பொண்ணு கம்முன்னு இரு, நேரம் காலம் தெரியாம அந்த ஆளே பேசிட்டு இருக்கானா. நீயும் பதில் பதில் பேசுனீன்னா அவனும் இப்படியே பேசிட்டு தெரிவான். பேசாம நீ அமைதியா இருந்தீன்னா ரெண்டு வார்த்தை பேசிவிட்டா அந்த ஆளும் அமைதியாயிடுவான். அமைதியா இரு. ஐயா அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க கொஞ்சம் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்களே. என்னப்பா தம்பி நீ வந்ததுல இருந்து பணம் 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 பணம்னு பறக்காதீங்க. வாங்கும் போது இருக்கிற அவசரம் மாசம் மாசம் வட்டி கொடுக்கும் போதே கரெக்டா இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை ஆறுமுகம்
வந்துட்டேன். ஆறு முகமா? இருக்கிற ஒரு முகமா ஒடுங்கி போயிருக்கு. இவனா ஆறு முகம்? சை. இந்தாங்க முதலாளி, பாண்டு பத்திரம்லாம் பக்காவா ரெடி பண்ணி கொண்டாந்துட்டேன்.
இந்தாமா, யாரு பணத்தை வாங்க போறீங்களோ சைனை போட்டுட்டு பணத்தை வாங்குங்க. தம்பி ஒரு நிமிஷம். அவன் நீங்க என்ன பண்றீங்க? நான் ஒரு கம்பெனில வேலை செய்யறேன். ஆஹா, மாசம் எப்படி ஒரு 10-15,000 கிடைக்குமா? ஆ ஆ ஆ கிடைக்கும் கிடைக்கும். ஆமா ஏம்மா நீ என்ன பண்ற?
I am the owner of the business.
என்னதே ஒழுங்கா சொல்லுமா.
நான் ஒரு ஹோட்டல் கடைக்கு ஓனரு.
உன் மூஞ்சியெல்லாம் பேனர்ல கூட போட முடியாது, நீ ஹோட்டல் கடைக்கு ஓனரா? சரி அதை விடு, சொந்த கடையோ?
கிட்டத்தட்ட நானும் இன்னொரு பொண்ணு சேர்ந்துக்கிட்டு பார்ட்னர்ஷிப்ல வேலை செய்யறோம்.
ஓஹோ, அப்போ கையெழுத்த நீ போடு.
எதுக்கு நான் எதுக்கு கையெழுத்து போடணும்? அது என் வீட்டுக்காரர் கையெழுத்து போடுறாருல, அது போதாது உங்களுக்கு?
இங்க வருமா, இந்த வீண் பேச்சுலாம் பேசுற வேலை வச்சுக்காத பாத்துக்க. உன் வீட்டுக்காரனே ஒரு ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்யறான், நாளைக்கு அவனுக்கு வேலை போயிடுச்சுன்னா வச்சுக்க, அதுக்கப்புறம் எப்படி பணத்தை கட்டுவீங்க?
நீ ஏதோ சொந்தமா ஒரு கடை வச்சிருக்கிறதுனால நீ கையெழுத்து போட்டீங்கன்னா மாசம் மாசம் உன் கடையில இருந்து நான் கல்லால இருந்து காசு எடுத்துப்பேன். அதனாலதான் உன்னைய நான் கையெழுத்து போட சொல்றேன். நான் எப்படி பாத்தீங்கன்னா நான் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வச்சுக்கிட்டே பணத்தையே கொடுப்பேன். ஆனா நீங்க சொத்து கித்து எதுவும் இல்லைன்னு சொன்னதுனாலக்கியா, உன் ஆட்சிக்கு எனக்கும் பழக்க வழக்கம் இருக்கிறதுனாலக்கியா, நீங்களும் அவசரமா பணம் வேணும்னு சொன்னதுனாலக்கியா நான் இப்போ உங்களுக்கு பணமே தரேன். நீ சொந்தமா ஹோட்டல் கடை வச்சிருக்கல, அதனால நீயே கையெழுத்து போடு. மாசம் மாசம் நீ காசு கொடுக்கலனாலும் நானே வந்து உன் ஹோட்டல் கடையில வசூல் பண்ண வேண்டிய விதத்துல வசூல் பண்ணிப்பேன். இந்த சின்ன பொண்ணு
எல்லாம் ஏன் நேரம்.
பின்னாடி பக்கமும் இருக்கு பாரு.
போட்டாச்சு போட்டாச்சு. ஒரு பணத்தை வாங்குறதுக்கு 10 பக்கம் கையெழுத்து வாங்குறான் இந்த ஆளு. சரி
சரி, எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆமா, பணம் எப்படி அக்கௌண்ட்ல போடணுமா இல்ல கையில கொடுக்கணுமா?
யோ, உனக்கு காது கேட்காதா? இவ்வளவு நேரம் பணம் வேணும், அவசரமா பணம் வேணும், 6 மணிக்குள்ள வேணும்னு கத்திட்டு கிடக்கும். அக்கௌண்ட்ல போடணுமா கையில போடணுமான்னு கேக்குறவங்க.
சின்ன பொண்ணு என்னம்மா என்ன பத்திரத்துல கையெழுத்து போட்டிருக்க, பாத்துக்க, பார்த்து பத்துவா பேசு. நான் நினைச்சேன்னா இப்ப உனக்கு பணமே தராம என்கிட்ட நீ பணம் வாங்கினதா ஊருக்குள்ள சொல்லிடுவோம் பாத்துக்க. என் கணக்குப்படி நீ பத்திரத்துல கையெழுத்து போட்டிருக்க. இப்ப நீ கையில பணம் வாங்கினாலும் வாங்க கட்டி நீ மாசம் மாசம் வட்டி கட்டிதான் ஆகணும். இந்த மாதிரி வாய் பேசுனீங்கன்னா நான் பணமே கொடுக்க மாட்டேன். இப்ப நீ பணம் வாங்காத பணத்துக்கு மாசம் மாசம் வட்டி கட்டுறியா சொல்லு.
பாத்தி மூளை இல்லாத முட்டா பையன் நினைச்சா இவன் மூஞ்சிக்கு ஏத்த மாதிரியே ரொம்ப கோவக்காரனா கிடக்கானே.
ஏட்டி சின்ன பொண்ணு வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருட்டி. எப்பா கோவிந்தா, அவன் ஏதோ கொஞ்சம் மண்டை கோளாறு பிடிச்சுவே அப்படி இப்படி பேசிட்டா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதுப்பா, பணத்தை கொடுத்துருப்பா.
இந்தாங்க இந்தாங்க 3 லட்ச ரூபாய். 3 கட்டு இருக்கு. ஒரு கட்டுல 1 லட்ச ரூபான்னு 3 கட்டுல 3 லட்ச ரூபாய் இருக்கு. ரொம்ப நன்றிங்க அண்ணாச்சி.
என்னங்க காசு கரெக்டா இருக்கான்னு எண்ணி பாருங்க.
எம்மா எம்மா அதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும். கரெக்டா எண்ணி தான் கட்டு போட்டு வச்சிருக்கோம், நீ கவலைப்படாத. உன் வீட்டுக்கு என்ன போய் வச்சுக்கிட்டு நல்ல எண்ணெய் தாராளமா.
எப்பா கோவிந்தா, சரிப்பா, அப்ப நாங்க புறப்படுறோம். ரொம்ப நன்றிப்பா பணத்தை கொடுத்ததுக்கு.
நன்றி எல்லாம் வாயில ஈச்சே யார் வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா மாசம் மாசம் வட்டி கட்டுறது ஏன் செய்ய முடியாத காரியம். நான் சொன்ன மாதிரி வட்டி கரெக்டா மாசம் மாசம் வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரிப்பா, அதுல வந்துருப்பா வந்துருப்பா. ஏட்டி சின்ன பொண்ணே மாப்பிள்ள வாங்க போவோம்.
நீ என்னடா அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? பத்திரத்தை பத்திரமா உள்ள கொண்டு போய் வைக்கி போ.
சரிங்க முதலாளி. சரி ஆச்சி, ரொம்ப நன்றி ஆச்சி. வந்தபடியே எப்படியோ பணம் கிடைச்சிருச்சு. நான் கூட எங்க இந்த பயப்புல பணத்தை கொடுக்க மாட்டானோன்னு நினைச்சேன். நல்ல வேளை அந்த ஆள் எப்படியோ பணத்தை கொடுத்துட்டான்.
ஏட்டி நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிதான் வச்சிருக்கேன் அந்த ஆளை பத்தி, ரொம்ப மோசமானவன். அவனே சொன்னதை பத்தியா? எவனுமே இந்த உலகத்துல நான் மோசமானவனு வாயை திறந்து சொல்ல மாட்டான். அப்படி இருக்கையில இவன் சொல்லியிருக்கான் பாத்துக்க, ரொம்ப மோசமானவன் பாத்துக்க. மாச்ச மாச்ச வண்டி கட்டலன்னா அவ்வளோ தாண்டி வீட்டுல இருக்கிற வண்டி சைக்கிள் அண்டா குண்டா எல்லாம் தள்ளிக்கிட்டு போடுவான். அப்படியேப்பட்ட மோசமானவன்.
ஐயோ ஆச்சி, அதை பத்தி நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். இப்ப எதுக்கு எங்க கவனம்லாம் வீட்டை எப்படியாச்சும் மூட்டு எடுக்கணும், அதுதான் எங்களுடைய முதல்ல கவனம் பாத்துக்க. மத்தபடி வட்டி கட்டுறதுலாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
சரிட்டி, பணம் பத்திரமா இருக்கட்டும் சரிங்களா? பேண்ட் பாக்கெட்ல வச்சிடாதீங்க, பஸ்ல போகும்போது பிக்கு போட்டு அடிச்சிருவாங்க.
அதெல்லாம் சட்டைக்கு உள்ளாரத்தான் நான் வச்சிருக்கேன். நான் அதுல ஒன்னும் ஆகாது ஆச்சி, நீங்க கவலைப்படாதீங்க.
சரிங்க மாப்பிள, பணத்தை பார்த்து பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நல்லபடியா அந்த வீட்டை மீட்டு எடுங்க. மற்ற கடையெல்லாம் அப்புறம் பேசுவோம். ஏட்டியா பத்திரத்தை வாங்கிக்கிட்டு எனக்கு போன போட்டு ஒரு விஷயத்தை சொல்லிவிடுன்னா.
ம் சரிங்க ஆச்சி, நான் உனக்கு ஃபோன் பண்றேன் சாயங்காலமா.
சாரி, ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டு போகல.
இல்ல ஆச்சி, ஆல்ரெடி நேரம் ஆயிடுச்சு. நாங்க இப்ப இப்படியே கிளம்புனத்தே நேரத்தோட வீட்டுக்கு போக முடியும். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆள் வீட்டுக்கு போய் பணத்தை வேற கட்டிவிட்டு பத்திரத்தை வாங்கிட்டு வரணும்ல. 6 மணிக்கு கெடு கொடுத்துருக்கான், அந்த கேடு கட்டுவேன். அதுக்குள்ளார பணத்தை கட்டியே ஆகணும் பாத்துக்க. அதனால நாங்க இன்னொரு நாள் சாவுகாச்சுமா அத்தை மாமனார் எல்லாரும் சேர்ந்துட்டு நாங்க வந்து உங்க வீட்டுல இருந்துட்டு போறோம்.
சாரிட்டி பார்த்து பத்திரம் மாப்பிள, பாத்துக்கோங்க, ஒரு நல்லபடியா பார்த்து கொடுங்க.
சரிங்க ஆச்சி, வா சின்ன பொண்ணு போவோம்.
ஆச்சி நான் போயிட்டு வரேன் ஆச்சி.
அது கேட்டி அழுவுருப்பா, அதான் நீ கேட்ட மாதிரி பணத்தை வாங்கி கொடுத்துட்டுரும்ல, அப்புறம் என்ன? போ போ, அழுவாம போய் வீட்டு மூக்குற வழியா பாருப்பா. டாடா பாய். ஏத்தி, ஏன் ஒரு மாதிரியா உட்காந்துருக்கீங்க? தலைக்கு ஏதாச்சும் வலிக்குதா என்ன? காபி போட்டு கொஞ்சம் சூடா கொண்டு வருவா, குடிக்கிறீங்களா? வேண்டாம் மருமவள, தலையெல்லாம் வலிக்கல, நல்லா தான் கிடக்கு. மனசுதான் சரியில்லை பாத்திக்க. என் மக சண்டை போட்டுக்கிட்டு ஊருக்கு போனால, அவ ஊருக்கு போனதுல இருந்து, அவங்க சண்டையை போட்டுட்டு போனதுல இருந்து எனக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. அவ நினப்பாவே கிடக்கு. ஊருக்கு போய் சேர்ந்தால சேரல எதுவும் தெரியல. ஒரு போனை போட்டு கூட அவ பேசலையே. சித்தி, ராதா ஏதோ சின்ன பொண்ணு கோவத்துல அப்படி இப்படி பேச பிடிச்சி, நீங்களும் அதுக்கு அவளை சண்டை போட்டு வீட்டை விட்டு அனுப்பிச்சு விட்டீங்களே. உங்க மேல ரொம்ப தவறிய தப்பு இருக்காத்தே. என்னதான் இருந்தாலும் கை குழந்தைய வச்சுக்கிட்டு அவ கிளம்பி போனது சரியில்லை. அவ மேலேயும் தப்பு இருக்கு, அதுக்கு காரணமா இருந்தா உங்க மேலேயும் தப்பு இருக்கு.
எங்க அம்மா செஞ்சது தப்பே இல்லை, இப்பதான் அவங்க சரியா பேசியிருக்காங்க.
என்னங்க நீங்க புரியாம பேசிக்கிட்டு? அவ பாட்டுக்கு சண்டையை போட்டுட்டு உங்க ஒட்டு வேணாம் உரம் வேணாம்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டா. இதெல்லாம் தேவையை சொல்லுங்க. அவ கேட்ட மாதிரி நம்ம மசாலா வடை வாங்கி கொடுத்திருந்தா இவ்வளவு வாய் பேச்சு பேசிருக்க மாட்டா. தப்பெல்லாம் ஏன் மேலதான் கிடக்கு.
ஒவ்வொரு அம்மாவும் தான் பொண்ணுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்கணுமோ அதுதான் எங்க அம்மா அவங்க அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க. உண்மையா சொல்ல போனா எங்க அம்மா செஞ்சதுதான் சரி. இனிமேலாச்சும் அவ ஒழுங்கா குடும்பம் நடத்தி புருஷன் புள்ளன்னு நல்லபடியா வாழ்ந்தா சரி. ஏம்மா அவளை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. அவள் அங்க நல்லா வாழணுன்றதுக்கான தானே நீங்க நல்லபடியா பேசி அமைச்சிருக்கீங்க. அதை அவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? விடுங்க, விட்டு தள்ளுங்க.
ஏலே, அது இல்லடா உலகா, புள்ளைய தூக்கிட்டு இப்படி நேரம் கட்ட நேரத்துல கிளம்பி போனாலே ஊருக்கு போனாலே இல்லைன்னு ஒரு போன பட்டு கூட சொல்லலையே. உன்கிட்ட ஏதாவது மாப்பிள்ளை சொன்னாரோ?
இல்லம்மா, எதுவும் சொல்லல. அவளா ஊருக்கு கண்டிப்பா போயிருப்பா கரெக்டா. அவளை பத்தி கவலைப்படாதீங்க. நாம தான் அவளை பத்தி கவலைப்பட்டிருப்போம். ஆனா அவ அங்க போய் உட்காந்துக்கிட்டு புருஷங்காரங்கிட்ட கடையில இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு விட்டுருப்பா. அவளை பத்தி நமக்கு தெரியாதா? ஆமா, ஊர்ல இருந்து ராதா வந்தால உங்க கம்பள அடகு வாங்கி கடையில வாங்கி அடகு வச்சிருக்கால, அந்த கம்பளை மூட்டு கொடுத்தாளா சொல்லுங்க?
இல்லையப்பா.
எப்ப மூட்டு தராளா கேட்டிக்கல?
மூட்டு தரேன், மாப்பிள்ளைக்கு சம்பளம் வந்தோம்னா இந்த மாசம் மூட்டு தரேன்னு சொன்னாடா.
கிழிச்சா நீங்க வேற ஒட்டு வேணா உறவு வேணானே சொல்லிவிட்டு ஊருக்கு ஓடி இருக்கா. எனக்கு தெரிஞ்சு உங்க கம்பல் போனது போனதுதான், திரும்ப உங்க கைக்கு வர போறது இல்ல.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ராணி, பின்ன அவ எதுக்கு நம்ம கூட சண்டை போட்டுவிட்டு உங்க உறவு வேணாம், அண்ணன் தம்பி உறவு வேணாம், வீடு வேணாம், அம்மா வேணாம்னு சொல்லிட்டு போனா எதுக்கு தெரியுமா? இதுக்குதே. இங்க இருந்தா எங்க நம்ம கம்பளை குடுக்க சொல்லி கேட்போமோன்னு அவ இந்த மாதிரி சண்டையை போட்டுவிட்டு உறவு வேணாம்னு சொல்லி ஊருக்கு ஓடி போயிட்டா. ஏமா உன் புருஷன் உனக்கு முத முதல்ல ஆசையை எடுத்து போட்ட கம்பளை பாத்துக்க, அது போயிடுச்சுன்னா அவ்வளவுதான். எதுக்கும் உன் பொண்ணுக்கு போன போட்டு கம்பளை கேட்டு வாங்கிக்க. ஒட்டு வேணா உறவு வேணாம்னு சொன்னவ உன் கம்பளை குடுக்குவா போறா?
ஐயோ, என்னடா இப்படி எல்லாம் சொல்ற? என்னங்க உங்க தங்கச்சியோட கோபம் பத்தி உங்களுக்கு தெரியாதா? அதெல்லாம் ஏதாவது ஒரு விசேஷம்னா உடனே புறப்பட்டு வந்துருவா. அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் போகாது, கவலைப்படாதீங்க.
சொன்னேன் கம்பளை பத்தி கேட்டோம்னா உடனே இப்படிதான் கிளம்பி போயிடுவா. உறவு வேணாம், ஊரு வேணாம், வீடு வேணான்னு. பார்த்து உஷாரா இருந்துக்குமா.
என்ன இவன் பாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு போறான்? செம்மாட்டி மருமவளே, எதுக்கு என் மகளுக்கு ஒரு போன கொடுத்தாயே, அவ ஊருக்கு போய் சேர்ந்தாலேன்னு கேட்டுவிட்டு அப்படியே வாங்கி ஆர்டர் கடையில் வச்ச கம்பளி என்ன ஆச்சுன்னு கேட்பான். ஏத்தே, என் போனில் பேலன்ஸ் இல்லத்தே, பேசலாம் முடியாது. ஒன்னுலி இன்கமிங் மட்டும்தான், அவங்க பண்ணா மட்டும்தான் பேச முடியும். நம்மளால இங்கேருந்து போன் போட்டு பேச முடியாது. ஒன்று செய்யுங்க, உங்க பிள்ளை உள்ள தானே போயிருக்காரு, அவர்கிட்ட சொல்லி ஃபோனை வாங்கி பேசுங்க. அதுவும் இல்லாமல் என் ஃபோன்லேருந்து ஃபோன் போச்சுன்னா ராதா கண்டிப்பாக எடுக்காது. ஏன்னா என் மேலே தானே அதிகமாக கோவமா இருப்பா. உங்கள் பிள்ளை ஃபோன்லேருந்து வாங்கி பண்ணி பேசுங்க. அப்பா அதுவும் சரிங்க, என் புருஷன் ஆசை ஆச்சா வாங்கி கொடுத்த கம்பளாச்சே, அது போனா போட்டுன்னு எப்படி விற்கிறது? ஏன் உலகா உள்ள தானே இருக்க, இதை இருப்பா, நானும் வாரேன். ஒரு மசாலா அடிக்கு இந்த ராதா பண்ண அக்க போற நினைச்சா ஐயோ எப்பா சை. இவ ஊருக்கு போனதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல உங்க ஒட்டு வேணா உரம் வேணான்னு சொல்லிட்டு போனாலே அது உண்மையா பொய்யானு தெரிய மாட்டேங்குது. உடனே ஈனு இழிச்சிட்டு வந்துருவா. ஒரு 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் புடவை கொடுத்தோம்னா அடுத்த நிமிஷம் இங்க கிடப்பா. அவ ரோசம் பத்தி நமக்கு தெரியாதா? பாவம் எங்க அத்தை மக மகனு இன்னும் அந்த மகளையே நம்பிட்டு திரியுதாங்க. என்னத்த செய்ய? மக கிட்ட கொடுத்த நகை பணம்லாம் மறுபடியும் வாங்கவா முடியும்? எங்க அத்தை பாவம் எப்படிதான் ஏமாந்து போறாங்களோ தெரியல.